ஹலோ மாப்பிள்ள, சொல்லு மாப்பிள்ள. என்ன மாப்பிள்ள பண்றீங்க நீங்க? அதுக்கேவ அமுச்சு விட்டுறணும் பண்ணணுமா? நான் தான் தரேன்னு சொன்னேன்ல, கொஞ்சம் தாமதமாயிடுச்சு, நான் எடுத்துட்டு வந்து தரேன்னு சொன்னேன். அதுக்குள்ள நீங்க இங்க அமுச்சு வச்சுக்கிறீங்களே எப்படி? அதுக்கு கொடுக்கலனாக்கா அமுச்சிடுவீங்களா? என்ன பேசுறீங்க நீங்க? என்ன இது? ஐயோ, ஐயோ, வாயில வந்தபடி பேசினா எப்படியா சொல்லு? ஒரு பெருமனுஷன் கூட பார்க்காத. கொடுக்கலன்னு சொன்னாதான் தப்பு. கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு, நான் எட்டு வந்து கொடுக்குறேன்னா ஆ அதுக்கே அப்படி பேசினா எப்படி மாப்பிள்ள? ஆளுங்களுக்கு கொஞ்சம் வச்சு வை மாப்பிள்ள, சும்மா இடங்கடான்னு பேசினுக்காதீங்க. ஆ நான் கொடுத்து அனுப்புறேன், கொடுத்து நான் அனுப்புறேன். நல்லா பிள்ளைங்கள நல்லா வச்சுன்னு இருப்பேன். சந்தோஷமா இருக்கு மாப்பிள்ள. இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது. ஹலோ ஹலோ, ஆ பேசுனதுமே கட் பண்ணிட்டீங்களா? அப்பா அம்மா ரம்யா, தண்ணி கொஞ்சம் கொண்டாம்மா. அப்பா ஐயோ அம்மா
ஆ இந்தாங்கப்பா.
அப்பா அம்மா போனம்மா, ஒரு நாலு தாள் கேட்டுக்கிறேன். இன்னைக்கு நாளைக்கு நிற்கிறாங்க, எப்படியோ வந்துடும். மாப்பிள்ளை கிட்ட சமாதானம் பண்ணி பார்த்து வர வச்சு எல்லாத்தையும் போட்டு கொடுத்து அனுப்புறோம்மா. நான் என்ன பண்றது? உங்க அம்மா வேற இல்லை. உங்க அம்மா இருந்திருந்தாலும் எதனா வகுத்துக்கு வாயை கட்டி வகுத்த கட்டி எதுவும் சீக்கிரமா ஏதோ கொஞ்சம் சேர்த்து வச்சு உனக்கு போட்டு அனுப்பிச்சுப்பா. எனக்கு ஒன்றும் தெரியலம்மா, மாப்பிள்ளை இப்படி பண்ணுவாருன்னு எனக்கு தெரியல. நான் என்ன பண்ணிட்டோம், இந்த மாதிரி ஆகிப்போச்சு. எப்படியோ ஒன்று நான் பண்றேம்மா, நீ அத்தையே கவலையை நினச்சி நிற்காத. ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று வழி பண்ணலாம். வேற என்ன நீ எதுவும் நினச்சி நல்லா வாயும் வருமா கேற. நல்லா இரு அம்மா, நீ அதே நினச்சி நிற்காத சாமி.
சாப்பிடாமல்லாம் இருக்காதுன்னு சொல்லு. சாப்பிடாமல்லாம் இரு அப்படின்னு. ம்.
சாப்பிடாமல்லாம் இருக்காத, சாப்பிட்டு நல்லா இரு. அப்பாங்கிறா ஏதோ ஒரு வழி பண்றான், ஏதோ நான் பண்ணி அனுப்புறேம்மா.
நான் எப்படிப்பா சாப்பிடாம இருக்க முடியும்? சாப்பிடாம எப்படி? சி.
நான் எப்படிப்பா சாப்பிட முடியும்? இந்த வயசுல கூட நான் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துன்னு வீட்டுல வந்து உக்காந்துக்கிறேன். அதை நினைச்சா உண்மையிலேயே எனக்கு வந்து இங்க ரொம்ப கஷ்டமா இருக்குதுப்பா. புள்ளைய வச்சுன்னு நான் இங்க வந்து அம்மா கூட இல்ல, நீங்க இருக்கிறது ஒரு ஆளு, உங்களை வந்து கஷ்டப்படுத்தின்னு நான் இங்க உக்காந்துக்கிறேன். எப்படிப்பா நான் நிம்மதியா இருக்க முடியும்?
அம்மா இல்லம்மா, அப்படியெல்லாம் சொல்லாதம்மா. கஷ்டங்குதுன்னா எல்லாருக்கும் கஷ்டங்குது, ஏதோ ஒரு வலிக்குது நம்மளுக்கு, வலி பிறக்கும். அப்படியெல்லாம் நினைக்க கூடாது. நான் ஏதோ ஒண்ணு பண்றேன், நான் செய்வேன். நான் ஒண்டிந்தான் என்ன, நான் ஏதோ ஒண்ணு என்ன ஒரு ஒரு நாள்னா ரெண்டு நாள் ஆக போகுது, அவ்வளவுதானே. பார்த்துக்கிட்டு ஏதோ ஒண்ணு பண்ணி அனுப்புவேன். நீ என்ன கவலைப்படக்கூடாது. அதெல்லாம் பௌத்துல புள்ளை வச்சுருக்கிற நிம்மதியா இருமா. நீ இன்னும் பண்ணிக்காத, நான் பண்றேன், உனக்கு என்ன போச்சு, நான் செய்யறேம்மா. மாப்பிள்ளை கிட்ட பேசி உனக்கு எப்ப அனுப்புறேன்னா நான் பார்த்து அனுப்புறேம்மா. நீ என்ன பண்ணிக்காத.
இல்லப்பா, இந்த உலகத்துல பொண்ணை கட்டி கொடுத்தா கூடவே நகை நட்டும் சேர்த்து கொடுத்தாதான் நல்லா வச்சுக்குவாங்களாப்பா.
ஆ
நகை நட்டு இல்லைன்னா பொண்ணை மட்டும் கொடுத்தா சந்தோஷமா வாழவே மாட்டாங்களாப்பா.
அதே பரம்பரை வழக்காயி போச்சு அம்மா.
எனக்கு அதுதான்பா
ஊர்ல நாட்டுல எல்லாம் அப்படி ஆகி போச்சு. ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் கத்துக்கிறாங்க. அவங்க வாங்கினா இல்ல நம்ம பொண்டாட்டி பிள்ளைய நாம வச்சுக்கலாம், நாம நல்லா பண்ணிக்கலான்றது இல்லையம்மா. அவங்களுக்கெல்லாம் அப்படி இருக்காதேம்மா. கொடுக்கறத கொடுத்துதான் ஆகணும். அவங்களுக்கெல்லாம் அந்த அவங்க நகை போய் அவங்களுக்கு சேர்ந்து போகணும். அதை வச்சு அவங்க ஏதோ ஒண்ணு பண்றதுக்கு அவங்க பண்ற செய்யறாங்க. நீ என்ன இது பண்ணிக்காத. அதெல்லாம் நம்ம அதை கட்டுப்பாடெல்லாம் பண்ண முடியாது. ஊர் நாட்டுல நடக்கிறது அது சகஜம் ஆகி போச்சு. என்ன நம்ம பண்ண முடியாது தாயே. ஏதோ ஒண்ணு நான் பண்றேன், இல்ல வேற வழி பண்றேன். உன் பொண்ணை விட எனக்கு என்ன சொத்து? ஏதோ ஒரு பழைய இடத்துல நம்ம பழைய பாட்டி விட்டு ஏதோ ஒரு கொஞ்சம் நிலங்குது, அதைய ஏதோ கொஞ்சம் வித்துட்டு நானு பார்த்து உனக்கு பண்றேன். பொண்ணுக்கு பண்ணாது என்னத்துக்கு அந்த சொத்து சொல்ல எனக்கு மானா. உன்னை திருப்தியா நான் பார்த்து பண்ணி அனுப்புறேன். நீ என்ன கவலைப்படாத. அது வித்துடலாம். வித்துட்டு மாப்பிள்ளைக்கு உனக்கு கொல்ல பார்த்து நான் நிம்மதியா அனுப்புறேன்.
பாரம்பரிய பாரம்பரிய இடம்னு சொல்றேம்மா, எல் சொல்றேப்பா.
ம்
அதை வித்துட்டு நாம இப்போ நகை நட்டு போட்டா அதே அந்த இடம் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு போனா எவ்வளவு விற்கும், அது எவ்வளவு நமக்கு நஷ்டம்.
அதெல்லாம் இப்போ பொண்ணை விட அது எனக்கு பெருசு இல்லைம்மா. நீ நல்லா பொழைக்கணும், நீ நிம்மதியா இருக்கணும் எனக்கு அதுதான் எனக்கு முக்கியம். நிலம் என்ன, இன்னைக்கு போனா நாளைக்கு வாங்கிக்கலாம், ஏதோ ஒண்ணு. நீ போய் நிம்மதியா புருஷன் வீட்டுல பொழைக்கணும், நல்லா இருக்கணும். அதுக்குதான் எனக்கு நிம்மதியா இருக்கும்மா. போற காலத்துல பொட்ட புள்ள நல்லா இருக்குதுன்னு எனக்கு ஒரு சந்தோஷம் நிம்மதி கிடைக்கும்மா. அது ஏதோ ஒண்ணு பார்த்து பண்ணலாம். நீ என்ன ஆ
எனக்கு நிம்மதி இல்லப்பா. உங்களை வந்து கஷ்டப்படுத்துறது எனக்கு நிம்மதி இல்ல.
ஆ
பேசாம நான் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வரதட்சணை கொடுமை பண்றாங்கன்னு சொல்லி நான் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்துடுறேன்ப்பா.
ஆ இல்லம்மா, அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னு கேளு, நம்ம எப்பனாலும் அங்கதான் போய் நம்ம பொழைக்கணும், அங்கதான் போய் நம்ம வாழணும். நம்ம புருஷன் ஏதோ புள்ள ஆகி போச்சு, அம்மா வாக போறான், அவன் அப்பா வாக போறான். அதனால நீ அதெல்லாம் செய்யக்கூடாது. நம்ம அது அங்கிருந்து அறுத்து விட்டு வந்துட முடியுமா? நாம ஏதோ எல்லாம் பண்ணிடலாம். நான் பண்றேன், நீ அதெல்லாம் பத்தி கவலைப்படக்கூடாது. போலீஸ் ஸ்டேஷன் பாரு, அத்தா பாரு, நம்ம அங்க போய் வாழணும் இல்லையா? அப்பாவுக்கு மரியாதை கிடைக்கணும் இல்லையா? இங்க வந்து உக்காந்துக்கலாம் எப்படி? உனக்கு நான் எல்லாத்தையும் நான் செய்யறேம்மா, செஞ்சு அனுப்புறேன். நீ என்ன பண்ணிக்காத. அப்பாங்கிறேன், எல்லாத்தையும் நான் பார்த்து பண்ணிக்கிறேன். ஆ ஆ.